இந்த நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்குதாரர்களினால் வழங்கப்படுகிறது.
எங்கள் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நாங்கள் ஆனந்தமடைவீர் அன்றாட வாழ்வில் என்கிறோம். ஏனென்றால் எனக்கு 50 வயதாகும் வரை எப்படி வாழ்க்கையை அனுபவிப்பது என்று எனக்கு தெரியாது. உங்களுக்கும் அதே நிலை உண்டாகக்கூடாது என்று விரும்புகிறேன். துவக்கத்திலேயே பிசாசை இடரலடைய செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். உங்களால் இயன்ற அளவிற்கு நீங்கள் சந்தோஷமாக இருங்கள். சரி, நான் ஒரு தொடர் செய்தியை துவங்குகிறேன். மகிழ்ச்சியும் ஆனந்தமும். வாழ்க்கையை ஆனந்தமாக அனுபவிப்பதை பற்றி கூறுகிறேன். ஏதோ வாழ்கிறோம் என்றால் வாழ வேண்டும் என்று வாழாமல் உங்கள் வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ வேண்டும். விடுமுறை நாட்களில் மட்டுமல்ல, புதிய ஆடைகளை வாங்க ஷாப்பிங் போகும்போது மட்டுமல்ல, உங்களுக்கு விடுமுறை கிடைத்திருப்பதால் எந்த வேலையும் செய்ய அவசியமில்லை என்ற சூழ்நிலையில் மட்டுமல்ல, மாறாக சாதாரணமான ஒவ்வொரு நாளிலும் ஆனந்தமடைதல். சில வேளைகளில் பல விஷயங்களாக இருக்கலாம். அது உற்சாகமற்ற வாழ்க்கையாக இருக்கலாம். நாம் இடம் கொடுத்தால் மட்டுமே அது சாத்தியம். நாம் அனைவரும் செய்த காரியங்களையே திரும்ப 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 செய்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் நான் நேற்று சொன்னது போல ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் அது உங்களை எவ்வளவு சோர்வடைய செய்தாலும் சரி, அதை செய்ய விரும்பாவிட்டாலும் சரி, செய்ய வேண்டும் என்று எண்ணம் இல்லாமல் போனாலும் சரி, எதையும் ஆனந்தமாக அனுபவிப்பதற்கான ரகசியம் இதுதான். அது நன்றியோடு இருப்பதற்கான காரியத்தை கண்டறியுங்கள். அந்த சூழ்நிலை அல்லது பொருளுக்காக நன்றியோடு இருக்க பாருங்கள். உதாரணமாக நேற்று இதை நான் பயன்படுத்தினேன். பலர் எப்படி இருப்பார் தெரியுமா? அதாவது, ஓ, எனக்கு துணிகளை துவைக்கிறது பிடிக்காது, எனக்கு லாண்ட்ரி பிடிக்காது, எனக்கு துணிகளை துவைக்கணும். நீங்கள் உங்கள் மனப்பான்மையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து எனக்கு ஆடைகள் இருப்பதற்காக தேவனுக்கு நன்றி என்று சொல்லுங்கள். நமக்கு நிறைய இருப்பதனால் நன்றியுள்ள இருதயத்தோடு இருக்கும் தன்மையை நாம் இழந்து விடுகிறோம். அதனால் நான் நன்றி சொல்வதே இல்லை. உண்மையாக நமக்கிருக்கும் சகலத்திற்காகவும் நாம் நன்றியோடு இருப்பது இல்லை. அதாவது இப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு வரும் சந்தர்ப்பத்திற்காக, அது நமக்கு கிடைத்ததற்காக நாம் நன்றியோடு இருக்க வேண்டும். இங்கு நாம் நாள் முழுவதும் இயேசுவை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, தேவனுடைய வார்த்தையை கேட்கிறோம். கைது செய்யப்படுவோம் என்ற அச்சமின்றி இருக்கிறோம். ஏனென்றால் அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் மற்றவர்கள் வாழ்கிற வாழ்க்கையின் அடுத்த பகுதியை நாம் பார்த்தது கிடையாது. அதனால் இந்த வாழ்க்கையை நாம் எளிதாக எடுத்துக்கொள்கிறோம். நேற்றைய தினம் பேசும்போது சொன்னேன், நான் அதிகாலை எழும் நபர் அல்ல. நான் என்ன சொல்கிறேன் என்றால், எனக்கு கொஞ்சம் நேரம் கூட எடுக்கும். எனக்கு கொஞ்சம் காஃபி கொடுங்க, கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வேணும். கொஞ்சம் காஃபி, அதோடு இயேசுவோடு 1 மணி நேரம். அப்படி இருந்தால் சரியாக என்னால் இருக்க முடியும்.
ஆக நான் காலையில் எழுந்ததும் அப்படியே படுத்திருப்பேன். சில நேரம் யோசிப்பேன், அடடா எழுந்திருக்காம அப்படியே படுத்திருக்கலாமே, எழுந்திருக்க விருப்பமில்லை. ஆனால் ஒரு நாள் தீர்மானம் செய்தேன், இப்படி செய்வதற்கு பதிலாக நான் என்ன சொல்வேன் தெரியுமா? எனக்கு கால்கள் இருப்பதற்காக மகிழ்ச்சி அடைகிறேன். என்னால் படுக்கையிலிருந்து குதித்தெழ முடியும், என் காலின் உதவியால் நிற்க முடியும், வீட்டின் எல்லா இடங்களுக்கும் நடந்து செல்வேன். நானே போய் எனக்காக காஃபியை தயார் செய்வேன். என்னுடைய சாய்வு நாற்காலியில் அமர்ந்து என்னுடைய ஜன்னல் வழியாக வெளியே பார்ப்பேன். இதை நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் நேற்றைக்கு இங்கு வந்திருக்கலாம், இதை ஏற்கனவே கேட்டிருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் செய்கிற காரியங்களில் ஒவ்வொரு நாளும் ஆனந்தமாக இருப்பதற்கு இது ஒரு சிறந்த ரகசியமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் நீங்கள் நன்றியோடு இருப்பதற்கான ஒரு காரணத்தை பாருங்கள். இது உண்மையில் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதாக இருக்கும் என்று எத்தனை பேர் ஒப்புக்கொள்கிறீர்கள்? யோவான் 10:10 மிக வல்லமையான வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான். ஆனால் இயேசு கூறுகிறார், நான் வந்தது. இந்த வார்த்தையை வைத்து என்னால் முழுவதுமாக பிரசங்கிக்க முடியும். நானோ இந்த நாள் முழுவதும் இதை பற்றி பேசலாம். சத்ரு செய்ய நினைக்கிற காரியத்தில் இயேசு இடைபடுவது எவ்வளவு அருமையான விஷயமாக இருக்கிறது அல்லவா? இது குறித்து சிந்தித்து பாருங்கள். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும், மீண்டும் சொல்கின்றேன், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்றார். வெறும் சாதாரண வாழ்க்கை அல்ல, மாறாக உங்கள் வாழ்வை ஆனந்தமாக, பூரணமாக, நிறைவாக நிரம்பி வழியத்தக்க அனுபவம். சரி, வாழ்க்கையில் பெரும்பாலான நாட்கள் சாதாரணமான அன்றாட வாழ்க்கையாக இருக்கிறது என்றால் எப்படி ஆனந்தமாக இருப்பதென்று நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்கள் ஒருவேளை அதை உப்பு சப்பில்லாத வாழ்க்கை என்று சொல்லலாம். நம்மால் அதை மாற்ற முடியும். ஏனென்றால் எல்லாவற்றையும் நாம் தேவனுடைய மகிமைக்காக செய்கிறவராக இருக்க வேண்டும். அதை பற்றி நாம் பிறகு பேசலாம். ஆனால் நான் செய்வதை எதற்காக செய்கிறோம் என்பதில் ஒரு குறிக்கோள் வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை ஆனந்தமாக வைத்துக் கொள்கிறோமா என்பதில் அதற்கு முக்கிய பங்கு இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் வேலைக்கு செல்வது பணத்திற்காக என்றால் நீங்கள் செய்கிற வேலையில் உங்களுக்கு சந்தோஷம் இருக்காது. அந்த இடத்தை தேவன் இந்த நேரத்திற்கு உங்களை நிலைப்படுத்தியிருக்கும் ஸ்தலமாக பார்ப்பீர்கள் என்றால் அங்கிருப்பதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது என்பதை உணர்வீர்களானால் அவை சகல காரியங்களையும் முற்றிலுமாக வேறு விதமாக மாற்றி அமைக்கும். நம்முடைய சிந்தனை மற்றும் நாம் பேசுகிற விதம்தான் நம்மை அதிகப்படியான பிரச்சனைகளுக்குள் தள்ளுகிறது. இப்போது நான் நீதிமொழிகளை வைத்து ஒரு புத்தகம் எழுதி கொண்டிருக்கிறேன். அது சுவாரஸ்யமான சவால் நிறைந்த ஒன்று. ஏனென்றால் ஒவ்வொரு அதிகாரமாக எடுத்து எழுத தீர்மானித்தேன். அவை நீதிமொழிகளில் சில விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்கிறது.
மேலும் ஒரு விஷயத்தை நிரூபிக்கிறது. அதாவது நாம் ஒரு காரியத்தை திரும்ப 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 கேட்க வேண்டியிருக்கிறது. ஆனால் வாயை குறிக்கும் நூற்றுக்கணக்கான வசனங்கள் நீதிமொழிகளில் இருக்கின்றது. வார்த்தைகள், பேதையின் உதடு, ஞானியின் உதடு. மேலும் வேதம் நம்முடைய சிந்தனைகள் மற்றும் வார்த்தைகளுக்கான முக்கியத்துவத்தை எடுத்துக் கூறுவதை பார்க்கும்போது மிக மிக அருமையாக இருக்கின்றது. இப்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதாவது இவை இரண்டையும் எப்படி கட்டுப்படுத்துவது என்பதை தேவ உதவியோடு நாம் கற்றுக்கொள்ள முடியும். எத்தனை பேர் நம்புகிறீர்கள் உங்கள் மனதில் எதை நீங்கள் அனுமதிக்கிறீர்களோ அது நீங்கள் சந்தோஷமாக இருப்பதற்கும் சந்தோஷம் இல்லாமல் இருப்பதற்கும் வழிவகுக்கிறது என்று? சரி, நீங்கள் நாள் முழுவதும் தேவையற்ற காரியத்தை சிந்தித்துக் கொண்டிருந்தால், நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, நீங்கள் நிச்சயம் ஆனந்தமாக இருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் உண்மையான வாழ்க்கை நமக்குள் இருக்கிறது. இன்று உள்ளான வாழ்க்கை பற்றி உங்களோடு பேசப் போகிறேன். மேலும் உங்களுக்குள் என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொண்டவர்களாக இருக்க நான் விரும்புகின்றேன். ஏனென்றால் நாம் நன்றாக உடையணிந்து சபைக்கு கடந்து சென்று எல்லோரையும் பார்த்து பிரைஸ் the Lord என்று சொல்லி புன்னகைக்கலாம், சரியான நேரத்தில் கரங்களை தட்டலாம். ஆனால் அப்படி செய்வதால் உண்மையில் நாம் யார் என்று தெரிவதில்லை. ஆமேன். உங்களுடைய உண்மைத்தன்மையை நீங்கள் மற்றவருக்கு மறைத்திட முடியும், ஆனால் தேவனுக்கு முன்பாக மறைக்க முடியாது. உங்களுக்கே உங்களை மறைத்துக் கொள்ள முடியாது. நாம் அடுத்தவரை பார்த்து சிரிக்க முடியும். அதே சமயம் உங்கள் உள்ளத்தில் இதுவரை என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் போட்டிருக்கும் உடையை போன்ற முட்டாள்தனமான ஒன்றை பார்த்ததில்லை என்று நினைக்கலாம். பிரைஸ் the Lord, உங்களை பார்ப்பதில் மகிழ்ச்சி என்று சொல்லலாம். யதார்த்தமாக நம்மை அறிந்து கொள்ள வேண்டிய நேரம் என்று நினைக்கின்றேன். யதார்த்தத்தை அறிய வேண்டும் என்று சொல்லும்போது அந்த உடை பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது. நம்முடைய யோசனைகள் தான் உண்மையான நம்மை பிரதிபலிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் இப்படித்தான் என்று நிரூபிக்க முயலும் விதமல்ல. ஆகவே நம்முடைய சிந்தனைகள் தான் நம்மை போஷிக்கிறது. வேதம் தெளிவாக கூறுகிறது, நீதிமொழிகள் 18 நம்முடைய வார்த்தைகளை நாம் உட்கொள்கிறோம். இந்த பகுதி கேட்டிருக்கிறீர்களா? நீங்கள் அந்த வார்த்தையை புசிக்கப் போகிறீர்கள். இந்த காரியத்தை நீதிமொழிகள் 18:21 பார்க்கிறோம். அது கூறுகிறது, நம் வார்த்தைகளின் கனிகளை நாம் புசிப்போம். சரி, அதாவது நமக்கு சந்தோஷம் உண்டு. உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும்படி தேவனிடம் ஜெபிக்க அவசியமில்லை. உங்கள் சந்தோஷத்தை தடை பண்ணும் காரியத்தை வெளிப்படுத்தும்படி தான் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஏற்கனவே ஆனந்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் காரியங்களுக்காக தான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். மாறாக ஏற்கனவே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, பிறகு ஏன் நான் அதை பயன்படுத்தவில்லை என்று யோசிக்க வேண்டும். மேலும் பழைய உடன்படிக்கையில், பழைய ஏற்பாட்டில் பல விதங்களில் அவர்களுடைய இஸ்ரவேலர்களின் சத்துருக்கள் அவர்களை தாக்கிட முயன்றனர். அவர்களை தாக்கினர். அவர்களுடைய கிணறுகளில் கற்களை எறிந்து அதை அடைத்துவிட அவர்களுக்கு எந்த விதத்திலும் தண்ணீர் கிடைக்காமல் இருந்தது.
நீங்கள் இன்று உங்களை அந்த கிணறுக்கு ஒப்பாக நினைக்கும்படி விரும்புகிறேன். நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள் மறுபிறப்பு அடைந்த போது அவர் உங்களுக்குள் வாசமாக இருக்கும்படி உங்களுக்குள் வந்தார். அப்படி என்றால் அவர் வந்திருந்தால் அவருடைய இதெல்லாம் அவரோடு வந்திருக்கும். நமக்குள் ஆவியின் கனி இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது. வேதம் சொல்கிறது யோவான் 14:27, என்னுடைய சமாதானத்தை விட்டு செல்கிறேன். இயேசு அறிந்தே நமக்கு நமது சமாதானத்தை விட்டு சென்றார். நமக்கு ஆவியின் கனி இருக்கிறது. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, சாந்தம், தயவு, நற்குணம், தாழ்மை போன்ற அருமையான விஷயங்கள் இருக்கிறது. உங்களுக்குள் இச்சை அடக்கம் இருக்கிறது. ஆம், உங்களுக்குள் இருக்கிறது. நீங்கள் அதை பயன்படுத்தாததால் அது உங்களிடம் இல்லை என்று சொல்ல முடியாது. நீங்கள் இப்படி சொல்வதை நிறுத்த வேண்டும். எனக்கு எந்தவித சுய கட்டுப்பாடும் கிடையாது. ஆம், இருக்கிறது. நீங்கள் ஏன் உண்மையை சொல்லக்கூடாது? எனக்கு சுய கட்டுப்பாடு அதிகமாகவே இருக்கிறது, அதை பயன்படுத்துவதில்லை. உங்களுக்கு சந்தோஷம் இருக்கிறது. ஆனால் சாத்தான் பொறாமை என்ற கற்களை எறிகிறான். பொருளாசை என்ற கற்கள், கவலை என்னும் கற்கள், வெட்கம், அவமானம் என்ற பாறைகள், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நமது கிணற்றில் இருக்கிறது. நல்ல விஷயங்களை தடுக்கும் அளவிற்கு நிறைய இருக்கிறது. நமக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கும் காரியங்களுக்காக ஜெபிப்பதற்கு பதிலாக அவைகளை தடை செய்யும் காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தும்படியாக தேவனிடத்தில் கேட்க துவங்கலாம். அவருடைய உதவியோடு ஒன்றன் பின் ஒன்றாக அதனை நாம் அகற்றிவிடலாம். தாவீது ராஜாவான போது செய்ததில் முக்கியமான ஒன்று, அவன் கிணறுகளை நிறுத்தவில்லை. மேலும் இந்த நாள் நமக்கு கிணறுகளை அடைக்காத நாளாக இருக்கலாம் என்று நினைக்கிறேன். ஹல்லேலூயா. சரி, மனுஷனின் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கின்றான். நீதிமொழிகள் 23:7 மிக வல்லமையான வசனம் இது. நாம் இப்போது பிரச்சனைகள் பற்றி யோசித்தால், கவலையான காரியங்களை எதிர்மறையாக நினைத்தால் நிச்சயம் அது நமது சந்தோஷத்தை பாதிக்கும். ஆனால் சந்தோஷத்தை கட்டவிழ்க்கும். ஒன்றை குறித்து சொல்லவா? அதுதான் நம்பிக்கை. நம்பிக்கை என்பது வலிமை நிறைந்த ஒரு வார்த்தை. அது உலகம் நினைக்கும் விதமான நம்பிக்கை அல்ல. ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு நம்புறேன், ஆனால் அது கண்டிப்பாக நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. நம்பிக்கை என்பது நிச்சயம் எந்த நிமிஷத்திலும் எனக்கு ஒரு நல்லது நடக்கும் என்று அசுரத்தனமான எதிர்பார்ப்போடு இருப்பது. நம்பிக்கை என்பது உங்கள் எதிர்பார்ப்பை சார்ந்தது. ஒன்று கேட்கிறேன், நீங்கள் வாழ்க்கையில் எதை எதிர்பார்க்கிறீர்கள்? இன்றைக்கு என்ன எதிர்பார்ப்போடு நீங்கள் இருக்கிறீர்கள்? அநேகர் எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கின்றார்கள். அவர்கள் எப்படி என்றால், நடப்பது நடக்கட்டும், யாருக்கு தெரியும், பார்க்கலாம் என்பார்கள். அல்லது எதிர்பார்ப்பின் உச்சத்திற்கு சென்றிடுவார்கள். அதனால் கெட்ட விஷயங்கள் நடக்கும் என்று எதிர்பார்ப்பார்கள். நானும் அப்படித்தான் இருந்தேன். என்னுடைய வாழ்க்கையில் நிறைய கெட்ட விஷயங்களை அனுபவித்திருக்கின்றேன்.
வேதம் சொல்லும்படி மோசமான நிலைதான் எனக்கு இருந்தது. தீமையின் முன்னறிவிப்புகள். எப்போதும் எனக்கு இந்த உணர்வுதான் எனது உலகமாக இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில் இனி அடுத்து எந்த மாதிரியான கொடுமையான விஷயம் நடக்கப் போகிறது? சில நேரம் நிறைய கெட்ட விஷயம் நடந்திருக்கக்கூடும். அதனால் நம்பிக்கை என்றால் ஒரு அச்சம் இருக்கலாம். ஏனென்றால் மறுபடியும் ஒரு ஏமாற்றத்திற்கு நீங்கள் தயாராக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்பிக்கை என்பது அவசியமானது. விசுவாசத்திற்கு நம்பிக்கை அவசியம். அநேகர் விசுவாசத்தோடு இருக்க முயற்சிக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. இதை இன்னும் எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், எனக்கு நல்ல விஷயங்கள் எதுவும் நடக்க வாய்ப்பில்லை என்ற எதிர்மறையான மனப்பான்மை ஆகும். ஆனால் நம்பிக்கை என்பது அசுரத்தனமான நேர்மறையான மனப்பான்மை. அதாவது தேவன் என்னுடைய வாழ்க்கையில் கிரியை செய்கிறார் என்று நம்புகிறேன். இன்றைக்கு எனக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லும். நீங்கள் நம்பிக்கையற்ற நிலைக்கான சகல கற்களையும் அகற்றிட வேண்டும். ரோமர் 5 நம்பிக்கையை பற்றி கூறுகிறது. ரோமர் 5 வசனம் 2 முதல் 5 வரை, அவர் மூலமாய், அவர் என்பது கிறிஸ்துவைத்தான் குறிக்கிறது, நாம் நமக்கான இந்த கிருபையில் பிரவேசிக்கும் அறிந்து கொள்ளும் ஸ்லாக்கியத்தை தேவனுடைய இரக்கத்தின் பலனை விசுவாசத்தினால் பெற்று உறுதியாக நிலையாக நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். மகிமை என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தேவனுடைய சர்வத்துவத்தின் வெளிப்பாடாக இருக்கிறது. இங்கு தேவனுடைய மகிமையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் காணப்போகிறோம் என்கிற விசுவாசத்தில் நாம் மகிழ்ச்சியாக இருந்திடலாம் என்று கூறுகிறது. உங்கள் கனவுகளை விட்டுக் கொடுக்க வேண்டாம். இதுவரைக்கும் ஒன்றும் நடக்கவில்லை என்பதால் இனி எதுவும் நடக்காது என்ற சிந்தனைக்கு இடம் கொடாமல் இருங்கள். ஆவிக்குரிய வாழ்வில் உறுதியாக இருந்திடுங்கள். அப்பொழுது மற்ற பகுதிகளில் எப்படி உறுதியாக இருக்க வேண்டும் என்று அறிந்திடுவீர்கள். ஆகவே நாம் ஆவிக்குரியவற்றில் உறுதியாக இருந்து தைரியமாக, இல்லை தேவனே, உம்முடைய வார்த்தையில் வாக்குரைத்திருக்கிறீர், அது என்னுடைய வாழ்க்கையில் நடப்பதை பார்க்கும் வரை நான் பின்வாங்குவதில்லை என்றிடுங்கள். உண்மையாகவே தேவன் அதை விரும்பிடுவார். இப்போது அடுத்த வசனத்தை பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, சந்தோஷம் நிறைந்தவர்களாக இருந்திடலாம். எப்போது? எப்போது? இன்னும் ஒரு முறை. சரி, உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்த பிறகு சந்தோஷமாக இருப்பதல்ல. விடுமுறை நாட்கள் என்பதால் பூரண சந்தோஷத்தோடு இருப்பதல்ல. ஆனால் இப்போதே சந்தோஷமாக இருக்க வேண்டும். துணிகளை துவைக்கும் போது சந்தோஷம், இப்போதே சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதாவது புல்லை வெட்டும் நேரத்தில் இப்போதே சந்தோஷமாயிருங்கள். அதாவது பள்ளியில் முதல்வர் உங்களை அழைக்கும் போது.
வெளியில் இருக்கிற எத்தனை விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய சந்தோஷத்தை திருட முயற்சிக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? நான் பொதுவாக சொல்வதுண்டு, உலகம் சந்தோஷத்தை விழுங்குபவர்களால் நிறைந்திருக்கிறது. அவர்கள் எல்லோரும் பொருட்களானாலும் ஜனங்களானாலும் சரி, அவர்கள் வாழ்க்கையின் முக்கிய நோக்கமே எப்படி உங்களை வருத்தப்பட வைக்கலாம் என்று முயற்சிப்பதுதான். உங்களை எப்படி சோர்வடைய செய்வதென்று அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இறுதியாக நானே ஒரு கட்டத்திற்கு வந்துவிட்டேன். எனக்கு விளையாடுவது ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் பிசாசு நிச்சயம் ஜெயிக்கப் போவதில்லை. அதனால் நான் சந்தோஷமாகவே இருப்பேன். நாம் இப்போதே சந்தோஷமாக இருக்கலாம். நம்முடைய உபத்திரவத்தில் நாம் ஜெயம் பெற்றிடுவோம். ஓ நம்முடைய உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம், அறிந்திருக்கிறோம். அதாவது நம்முடைய பிரச்சனைகளில் சந்தோஷமாக இருக்க முடியும். அதற்கு தேவன் இந்த சூழ்நிலையை நமக்குள் நல்ல விஷயங்களை உண்டாக்கும்படி செயல்படுத்துவார் என்று அறிந்திருந்தால் போதும். உபத்திரவம் பொறுமையையும் பொறுமை பரீட்சையையும் பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்கும் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். இதனால் தான் பவுல் சிறையில் இருந்தபோதும் சந்தோஷமாக இருக்க முடிந்தது. ஏனென்றால் அவர் தான் எழுதியதை விசுவாசித்தார். ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் சொல்லுகின்றார், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று அறிந்திருக்கிறோம். இந்த மாதிரியான நேர்மையான மனப்பான்மை உங்களுக்கு இருந்தால் பிசாசு உங்களை வீழ்த்த முடியாது. சிலர் இப்படி யோசிக்க வாய்ப்பு இருக்கிறது, அது சரி, எனக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு புரியாது. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்காக நான் வருந்துகிறேன். ஆனால் என்னால் உத்தரவாதம் கொடுக்க முடியும், இந்த அரங்கில் அமர்ந்திருப்பவர்கள் சிலருக்கு உங்கள் பிரச்சனையை விட பெரிய பிரச்சனை இருக்கலாம். அதாவது என்னால் உறுதியாக சொல்ல முடியும், பொறுமையாக இருப்பது குணாதிசயத்தில் விசுவாசம் உறுதியாகும். உத்தமம் சோதிக்கப்படும் போது ஒரு முதிர்ச்சியை அளித்திடும். அந்த முதிர்ச்சியடைந்த குணாதிசயம் நித்திய ரட்சிப்பை குறித்ததான ஒரு திட நம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் கொண்ட பழக்கத்தை ஏற்படுத்தி தந்திடும். எனக்கு சந்தோஷம் என்பது என் வாழ்வில் ஒரு அங்கமாக இருக்க விரும்புகிறேன். அதற்காக நான் உழைக்க வேண்டும் என்ற ஒன்றாகவோ அல்லது விசேஷித்த நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும் என்றோ விரும்பவில்லை. இதுவரை இல்லாத அளவிற்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எத்தனை பேர் விரும்புகிறீர்கள்? உங்களில் எத்தனை பேருக்கு அது மிக பிடித்ததாக இருக்கும்? நான் இன்றைக்கு சொல்கிற விஷயம் கட்டுக்கதையாக இல்லாமல், வெறும் கதையாக இல்லாமல் இருக்க வேண்டுமா? இன்றைக்கு நான் ஆவிக்குரிய சீயர் லீடராக இங்கு நிற்கவில்லை. உங்களில் எத்தனை பேர் உண்மையாக நம்புகிறீர்கள்? அதாவது நீங்கள் செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் சந்தோஷமாக செய்ய முடியும் என்று நம்புகிறீர்களா?
அதாவது உங்களோடு நான் இருக்கிற நேரம் எனக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். தேவன் எனக்கு அநேக விஷயங்களை கற்றுக் கொடுத்திருப்பதால் இதை செய்கிறோம். ஒன்று சொல்லட்டுமா? உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, எனக்கும் இருந்திருக்கிறது. அதாவது நான் காயப்படுத்தப்பட்டேன், நான் வேதனைப்படுத்தப்பட்டேன், தவறாக நடத்தப்பட்டேன், நான் ஒதுக்கப்பட்டிருக்கிறேன். உண்மையில் எதிர்மறையான நினைவுகள் என்னோடு சேர்வது கடினம். முறுமுறுப்பு, சினுங்கல், அவநம்பிக்கை, வீண் சந்தேகம். புரிகிறதா? அதாவது நீங்கள் கெட்டவரா என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னை விட நீங்கள் மோசமாக இருக்க மாட்டீர்கள். என்னுடைய மனப்பான்மை அப்படி இருந்தது. ஆனால் இப்போது அந்த மாதிரியான ஒரு நபராக நான் இல்லை. அதாவது ஒன்று சொல்லட்டுமா? நான் சொல்லப்போவது முற்றிலும் உண்மைதான். தேவன் நம்மை மாற்றுகிறார். அவர் நம்மை மாற்றுகிறார். மேலும் வேதத்தில் நாம் நிலைத்திருந்தால், எனக்கு உண்மையில் தெரியாது, ஆனால் இன்றைக்கு நீங்கள் இங்கு இருப்பது எவ்வளவு விலையேற பெற்றது என்று உங்களுக்கு தெரியும். இந்த நாளில் நீங்கள் கற்றுக்கொள்கிற காரியங்கள், ஒருவேளை நீங்கள் நேற்றும் இங்கு வந்திருக்கலாம். நீங்கள் உங்களுடைய 23 மணி நேரத்தை விதைத்திருக்கிறீர்கள். நான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் மெத்தையில் சாய்ந்தபடி அமர்ந்து சோப் ஓபேராவை பார்ப்பதை விட அதிக காரியங்களை கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த காரியங்கள் அனைத்தும் உங்களோடு இசைந்திருக்கும். சிறிய அறிவுரைகளை கூறும்படி உங்கள் பிள்ளைகளோடு நீங்கள் செலவிடும் நேரம் கூட, அதாவது அந்த சின்ன விஷயங்கள் கூட உங்கள் பிள்ளைகள் சிலருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடும். வீட்டுக்கு சென்றதை பின்பற்றுங்கள். நானும் இதை செய்து வருகிறேன். ஏனென்றால் தேவ வார்த்தை உங்களை மாற்றும். அதை என் முழு இருதயத்தோடு விசுவாசிக்கிறேன், உண்மையாக நம்புகிறேன். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் சந்தோஷமாக இருப்பதை கற்றுக்கொள்ளக்கூடும். நான் சொல்லும் சகல கோட்பாடுகளையும் பின்பற்றினால் போதும், நிச்சயம் நடக்கும். எங்கள் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நாங்கள் ஆனந்தமடைவீர் அன்றாட வாழ்வில் என்கின்றோம். ஏனென்றால் எனக்கு 50 வயதாகும் வரை எப்படி வாழ்க்கையை அனுபவிப்பது என்று எனக்கு தெரியாது. உங்களுக்கும் அதே நிலை உண்டாகக்கூடாது என்று விரும்புகிறேன். துவக்கத்திலேயே பிசாசை இடரலடைய செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். உங்களால் இயன்ற அளவிற்கு நீங்கள் சந்தோஷமாக இருந்திடுங்கள். இன்று நீங்கள் இங்கு அமர்ந்து யோசிக்க வேண்டாம். வீட்டில் விட்டு வந்த வேலையெல்லாம் நினைச்சு பார்த்தா பயமா இருக்கே. மனசோர்வும் வருத்தமும் உங்களை ஒருபோதும் மேற்கொள்வது இல்லை. ஆனால் உங்கள் உணர்வுகளோடு பேச கற்றுக்கொள்ளுங்கள்.
உங்கள் உணர்ச்சிகளை கையாளுங்கள், அவை உங்களை ஆள இடம் கொடுத்திட வேண்டாம். தாவீது சங்கீதம் 42:5, 42:11 மற்றும் 43:5 அந்த குறுகிய காலத்தில் 3 முறை ஒரே காரியத்தை சொல்லி இருக்கிறார். ஒரே விஷயம்தான். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? தேவன் மீது நம்பிக்கையாய் இரு. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? நம்பிக்கையாக இருந்திடு. ஆத்துமாவே, நல்லதை எதிர்பார்த்திடு. உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை வரப்போகிறது என்று எதிர்பார்ப்பது போன்ற சுலபமான ஒன்றுதான். அதே போல கேட்டது நடக்கப் போகிறது என்றும் எதிர்பார்க்க முடியும். உண்மையில் அதற்கு அதிக சக்தி பயன்படாது. ஏனென்றால் எதிர்மறையான விஷயங்கள் நேர்த்தியான விஷயங்களை காட்டிலும் அதிக சக்தியை பிரயோகிக்க செய்யும். நீங்கள் பிசாசுக்கு நரம்பு தளர்ச்சியை உண்டாக்கக்கூடும். அதற்கு நேர்மறையான மனப்பான்மையோடு இருங்கள். உங்களில் எத்தனை பேர் ஒப்புக்கொள்ள முடியும் பெரும்பாலான நேரத்தில் நமக்கு பொறுத்து பார்க்கலாம் என்ற மனப்பான்மை வருகிறது என்று? ஏசாயா 30:18 எனக்கு ரொம்ப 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 பிடித்த வசனம் இது. கொஞ்சம் பெரியது, அதனால் கவனமாய் கேளுங்கள். ஆனாலும் கர்த்தர் காத்திருப்பார். காத்திருப்பார் என்பதற்கு என்ன அர்த்தம்? எதிர்பார்ப்பு, பார்த்து கொண்டிருத்தல். உங்களுக்கு இறங்கும்படி காத்திருக்கிறார். ஒரு சில இடங்களில் வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ. இதற்கு ஏதோ ஒரு நாற்காலியில் அமர்ந்து ஒன்றும் செய்யாமல் இருப்பது என்ற அர்த்தமல்ல. அதற்கு அர்த்தம், நீங்கள் நாற்காலியில் அமர்ந்திருந்தாலும் தேவன் எந்த நிமிஷத்திலும் வெளிப்படுவார், உங்கள் வாழ்வில் மேலான காரியத்தை செய்திருவார் என்ற எதிர்பார்ப்போடு இருப்பதை குறிக்கிறது. கர்த்தர் ஆவலோடு காத்திருக்கிறார். உங்களுக்காக இறங்கும்படி. ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். உங்கள் மேல் மனதுருகும்படிக்கு இரக்கம் பாராட்டும்படிக்கும் அவர் எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். அது மட்டுமல்ல, தேவன் தவறான காரியங்களை சரியாக மாற்றிடுவார். ஹல்லேலூயா. கவனியுங்கள், இங்குதான் ஒரு திருப்பம் இருக்கிறது. பாக்கியவான்கள் நல் விசேஷங்களோடு பொறாமைப்படத்தக்க விதமாக அவருக்காக ஆவலோடு காத்திருக்கிறவர்கள் யாவரும் அவருக்காக வாஞ்சியோடு எதிர்பார்ப்போடு பார்த்து கொண்டிருப்பவர்கள். அவருடைய வெற்றிக்காக அவரது தயவு, அன்பு, சமாதானம், சந்தோஷம் இணையற்ற அவருடைய மனதுருக்கத்திற்கு காத்திருப்பவர்கள் பாக்கியமடைவார்கள். இங்கு தேவன் நமக்காக ஆவலோடு காத்து கொண்டும் எதிர்பார்த்து கொண்டும் நமக்கு நல்லவராக இருக்க வாஞ்சியோடு இருக்கிறார். அவர் யாருக்கு நல்லவராக இருக்க முடியும் தெரியுமா? யாரெல்லாம் அவர் தங்களுக்கு நல்லவராக இருக்கும்படி வாஞ்சியோடு ஆவலோடு அவருக்காக காத்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான். அது நீங்களா அல்லது அது வேறு யாராவதாக இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுமா?
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.